Hi, welcome to Kavishka with Pattima channel. இன்றைக்கி திருநாவலூரில் இருக்க எங்கள் அம்மா வீட்டுக்கு தாங்க நானும் எங்கள் அத்தையும் போயிருந்தோம். எனக்கும் இது அம்மா வீடு, எங்கள் அத்தைக்கும் இது அம்மா வீடுங்க. ஆமாங்க, எங்கள் அத்தையோட அண்ணன் பொண்ணு தான் நான். சொந்தத்திலே என்னை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்கங்க. போன உடனே எங்கள் அம்மா சூடாக ஒரு காஃபிலாம் போட்டு கொடுத்தாங்கங்க. எங்கள் அம்மா எல்லாடை சூப்பராக செய்வாங்கங்க. சரி உங்களுக்கு எல்லாடை போட்டு தரேன் எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்ன உடனே நானும் எங்கள் அத்தையும் மாற்றி மாற்றி அமுக்கிட்டு உக்காண்ட்ருந்தேங்க. நான் இங்கே சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளே இந்த சந்து ஃபுல்லாமே நிறைய செடி வச்சுருப்பாங்க. இப்போ இது எல்லாமே செத்து போச்சுங்க. இந்த கனகாம்பரம் செடி நான் வச்ச செடிங்க. இன்றைக்கி இவ்வளோ பூ பூக்கிறத பார்க்கக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எங்கள் அத்தை எல்லா பூவையும் பறிச்சுக்கிட்டாங்கங்க. கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங்காக கோவிலுக்கு போகலான்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. எங்கள் ஊர்லேயே ரெண்டு கோவில் இருக்குங்க. சிவன் கோவில் ஒன்று, சுந்தரர் கோவில் ஒன்று இருக்குங்க. எங்கள் ஊர் வந்து சுந்தரர் பிறந்த ஊருங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரர் பிறந்த ஊர் தான் எங்கள் திருநாவலூருங்க. இவர் வந்து சுந்தரரோட அம்மா அப்பா.
உங்களுக்கு திருநாவலூர் தெரியும்னா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக பதில் சொல்லுங்கள்.
சுந்தரர் கோவில் வந்து இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. வேறு லெவலில் இந்த கோவில் வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சுங்க. இந்தாண்ட சைடு வந்து அவரோட வளர்த்த அரசர் வந்து இருக்கார். சுந்தரரை வளர்த்த அரசர் தான் இவருங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்களோட வாழ்க்கை வரலாறு எல்லாமே இங்கே கலை சிற்பமாக செதுக்கி வச்சுருக்காங்கங்க. கோவில் எல்லாமே சுற்றியுமே செதுக்கி வச்சுருக்காங்கங்க. சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளெல்லாம் இங்கே இந்த கோவில் கட்ட ஆரம்பித்தாங்கங்க. நான் ஓடி வந்து ஓடி வந்து இந்த கோவில் எப்படிலாம் கட்டுறாங்கன்னு வந்து வந்து பார்த்துட்டு போவேங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளே இந்த கோவில் வந்து பழைய கட்டடமாக இருக்குங்க. அங்கே கொடுக்காப்பள்ளின்ட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மரம் இருக்குங்க. அதை பறிக்கிறதுக்காக நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து வந்து இங்கே பறிப்போங்க. இப்போ இவ்வளோ பெரிய கோவிலாக அங்கே உருவாயிருக்குங்க. நீங்கள் இந்த சுந்தரர் கோவிலுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சுந்தரர் கோவிலெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு பக்கத்துலேயே பக்த ஜனேஸ்வரர்னு சிவன் கோவில் ஒன்று இருக்குங்க. இந்த கோவிலுமே நான் சின்ன பிள்ளையில விளையாண்ட கோயில். நான் மட்டும் இல்லை, எங்கள் அத்தையும் இந்த கோவிலில் தான் விளையாண்டுருக்காங்களாம். உள்ளே போக்குள்ளவே இதெல்லாம் புதுசாக இருக்கே அப்படின்னு தாங்க சொல்லிட்டு போனாங்க. அவங்க சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளே இந்த அளவுக்கு கோவில் பெருசாக இல்லையாங்க, அந்த அளவுக்கு சுத்தமாகவும் இருக்காதாங்க. இப்போ எல்லாமே சுத்தம் பண்ணி அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க கோவிலை. இந்த கோவில் உள்ளார அவங்க ஏறாத மரமே இல்லையாங்க. அப்போவே குரங்கு சேட்டையெல்லாம் எங்கள் அத்தை பண்ணியிருக்காங்க. எல்லா மரத்தையுமே காட்டி இந்த மரத்தெல்லாம் நாங்கள் ஏறி விளையாண்டோம் அப்படின்ட்டு அவங்க பழைய கால நினைவுலாம் சொல்லியிருக்காங்க சொல்லிட்டு இருந்தாங்கங்க. சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள அந்த காலத்துலலாம் தண்ணி வராதாங்க. இந்த கோவிலில் தான் வந்து தண்ணிலாம் அடிச்சிட்டு போவோம் நாங்கள் அப்படிலாம் நிறைய இன்னும் நிறைய நிறைய கதையெல்லாம் எங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்கங்க. அவங்களுக்கு இந்த கோவிலெல்லாம் பார்த்தோன்னே அவங்களோட பழைய ஞாபகம் எல்லாமே வந்துருச்சுங்க. இந்த கோவில் பின்னாடி தான் எங்களோட பழைய வீடு இருந்துச்சுங்க. அந்த பழைய வீட்டிலேருந்து இந்த கோவிலை பார்த்தாலே சூப்பராக தெரியுங்க. இந்த கோவிலில் பரிகார ஸ்த தலமாகவும் இந்த கோவில் விளங்குது. முக்கியமாக இந்த கல்யாணம் ஆகாத இருக்கவங்களுக்கு இந்த கோவில் தாங்க அதிகமாக வந்து சுற்றுவாங்க. கோவில் உள்ளாருமே அறுபத்தி மூணு நாயன்மார்களோட சிலை எல்லாமே இருக்குங்க.
கோவிலை சுற்றி வந்துக்கிட்டே அவங்க பழைய கால கதைகள் எல்லாமே எங்கள் அத்தை சொல்லிட்டு வந்தாங்கங்க. அதுக்கப்புறம் இங்கே பரிகார ஸ்தலம்னு சொன்னேன் இல்லைங்க, சுக்கிரன் தான் இந்த கோவிலில் பரிகார ஸ்தலமாக விளங்குறாருங்க. அங்கே வந்து இந்த ஓரன்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஓரையில் வந்து சுற்றிட்டு வந்தால் கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த கிணத்துக்கும் எங்கள் அத்தை ஒரு கதை சொல்லிட்டு இருந்தாங்கங்க. இங்கே தான் வந்து தண்ணி இறைப்பாங்களாங்க. அதுக்கு அவ்வளோ கூட்டம் நிற்குமா, முன்னாடியே வந்து க்யூவில் நிற்கணுமாங்க. நாலு மணிக்கே வந்து நின்றுமா, எப்போ தண்ணி வருதுன்னு கூட தெரியாதாங்க. இன்னொன்று உங்ககிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க. சிவன் கோவில்னாலே அங்கே ஒரு தலை விருட்சம் இருக்குங்க. இந்த கோவிலுக்கு நாவல் மரம் தான் தலை விருட்சங்க. அதனால தான் எங்கள் ஊரோட பேர் வந்து திருநாவலூர் அப்படின்ட்டு வந்துச்சுங்க. கோவிலே அவ்வளோ சுத்தமாக வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி தெரிகிற கோவிலில் தான் எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் கல்யாணம் ஆச்சுங்க. இந்த கோவில் தாங்க. எப்போ வந்தாலும் எங்கள் அம்மா மறக்காமல் சொல்லிடுவாங்கங்க, இந்த கோவிலில் தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, பார்த்துக்கோ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு. இந்த இதுவும் எங்கள் அத்தை ஞாபகப்படுத்தினாங்கங்க. இவங்களோட தங்கச்சி இதில் விழுந்து தூக்க முடியாமல் தூக்கி அவங்கள காப்பாற்றி எடுத்தேன் அப்படின்ற கதையெல்லாம் நிறைய சொல்லிட்டு இருந்தாங்கங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.